இன்றைய தினம் ஈரானுடைய அதிபர் இப்ராஹிம் ரைசி அவர்கள் ஈரானின் தேசிய இராணுவ தினம் கொண்டாடப்பட்டது, அதிலே கலந்து கொண்டு உரையாற்றி இருக்கிறார். ஈரானுடைய தேசிய இராணுவ தினத்தை பொறுத்தவரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு கஜார் வம்சத்தை அகற்றி ஈரானிய இராணுவம் ஆட்சியை பிடித்து ஈரான் சுதந்திர தேசமாக ஆகுவதற்கான வாய்ப்புகளை உண்டாக்கிய ஒரு முக்கியமான தினமாக இருக்கிறது. அந்த தினத்தை தான் ஈரான் தன்னுடைய தேசிய இராணுவ தினமாக கொண்டாடி கொண்டிருக்கிறது. அன்றைய நாளிலிருந்து இன்று வரைக்கும் ஈரான் தன்னுடைய இராணுவ பலத்தை வருடா வருடம் அணிவகுப்பை நடத்தி காட்டிக் கொண்டிருக்கிறது. கடந்த பல வருடங்களாக இவர்களுடைய இராணுவ அணிவகுப்பு தெஹ்ரானிலே இருக்கக்கூடிய, ஈரானுடைய தலைநகர் தெஹ்ரானிலே இருக்கக்கூடிய அவர்களுடைய அதாவது ஆன்மீக தலைவர் ஆயத்துல்லா அலி கொமைனியினுடைய கல்லறைக்கு வெளியிலே தான் இந்த நிகழ்வுகள் நடைபெற்று வருவது வழக்கமாக இருந்தது. ஆனால் இம்முறை கல்லறைக்கு வெளியிலே நடத்தப்படாமல், அதாவது அவுட் ஆஃப் சிட்டி, சிட்டிக்கு வெளியில கொண்டு போய் நடத்தி இருக்கிறாங்க பாதுகாப்பு காரணங்கள் காரணமாக. ஏன்னா இஸ்ரேல் எப்போதும் தாக்குதல் நடத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்கிற அச்சம் இருக்கிற காரணத்தினால இப்படியான ஒரு முடிவை எடுத்து அவர்கள் வெளியிலே இந்த ஏற்பாட்டை செய்திருக்கிறார்கள். இன்றைக்கு நடத்தப்பட்ட குறித்த நிகழ்விலே அவர் மிக முக்கியமான ஒரு பேச்சை பேசியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு நடத்தப்பட்ட நிகழ்வில் ஈரானுடைய அதிபருடைய பேச்சுக்கள் வெளியாகி இருந்தாலும் பெரும்பாலான ஊடகங்களில் அவர்களுடைய இராணுவ பலம், அவர்களுடைய இராணுவ அணிவகுப்பு எதுவும் காட்சிப்படுத்தப்படவில்லை. இதுவெல்லாம் கடந்த காலங்களில் நடத்தப்பட்ட அவர்களுடைய இராணுவ அணிவகுப்பினுடைய காட்சிகளை தான் நம்ம பார்க்கிறோமே தவிர இது இன்றைக்கு நடைபெற்ற காட்சி அல்ல என்பதையும் புரிந்து கொள்கிறார். அதே நேரத்தில் ஈரானுடைய அதிபர் இன்றைக்கு பேசியிருக்கக்கூடிய மிக முக்கியமான பேச்சுக்கள், அதிலே குறிப்பாக அவர் சொல்லியிருக்கக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், ஈரானுடைய மண்ணை தாக்குவதற்கு இஸ்ரேல் சிறியதொரு முயற்சி எடுத்தாலும் அடுத்த கணம் நாங்கள் பதிலடி கொடுப்போம் என்கிறதை இன்றைக்கும் அவர் வலியுறுத்தி இருக்கிறார். அப்படி வலியுறுத்தி இருப்பது மட்டுமல்லாமல் பிராந்தியத்தில் வெளிநாட்டு இராணுவம் இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது இருக்கிறாரு. இது ஒரு முக்கியமான செய்தியாக இருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், இந்த விவகாரத்தில் அதாவது நமக்கெல்லாம் தெரியும், அரபு நாடுகளுக்கு மத்தியிலே பல பிரச்சனைகள் இருக்கிறது. குறிப்பாக எங்கெல்லாம் அரபு நாடுகள் இருக்கிறதோ அந்த நாடுகளிலெல்லாம் அமெரிக்கா, பிரித்தானியா, பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகளுடைய ஏர்பேஸ், இராணுவ தளங்கள், ஆர்மி பேஸுகள் இருக்கக்கூடியதை நாம் பார்க்க முடியும். அரபு நாட்டில் நீங்கள் எந்த அரபு நாட்டுக்கு போனாலும் பிரச்சனை இல்லை, எல்லா அரபு நாடுகளையும், ஈவன் சவுதி, குவைத், பஹ்ரைன், எந்த அரபு நாட்டை எடுத்தாலும் எல்லா நாடுகளிலும் இந்த நாடுகளுடைய இராணுவ தளங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதைத்தான் அவர் சுட்டி காட்டுறாரு. அரபு நாடுகளுக்குள்ள, பிராந்திய நாடுகளுக்குள்ள எந்த காரணம் கொண்டும் வெளிநாட்டு இராணுவங்கள், வெளிநாடுகளுடைய படைகள் கொண்டு வந்து நிறுத்தப்பட வேண்டிய எந்த தேவையும் இல்லை.
இதே நேரத்தில் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய நாடுகள் தங்களை தாங்களே தற்காத்துக் கொள்ள முடியும் எங்களை போல. அவங்க பாதுகாத்துக்கிட்டு தானே இருக்கிறாங்க, அதனால உங்களுக்கு எதுக்குடா அடுத்த நாட்டினுடைய பிரச்சனை, அவங்கள ஏன் உள்ள எடுக்கிறியே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. கேட்டது மட்டுமல்லாம இராணுவ ஈரானுடைய இராணுவத்தின் வலி வலிமையை நாங்கள் நிரூபித்து காட்டியிருப்பது மட்டுமல்லாமல் இஸ்ரேல் இதுவரைக்கும் நினைத்து கொண்டிருந்த மேலாதிக்கத்தை உடைத்திருக்கிறோம் அப்படிங்கிறாரு. கெத்த நாங்க உடைச்சிருக்கிறோம்ங்கிறாரு. அதுதான் உண்மை. அவங்க தாக்கியது ஈரானுடைய அட்டாக் வந்து இஸ்ரேலுக்குள்ள போய் எவ்வளவு பாதிப்பை உண்டாக்கிச்சுங்கிறதெல்லாம் ரெண்டாவது வச்சுக்கிறீங்க. முதல்ல என்ன கவனிக்கணும் தெரியுமா? என் மேல கை வைக்க முடியுமா என்று சொல்லிக்கிட்டு இருந்தான்ல, கை வச்சு காட்டினானா இல்லையா? காசா அதெல்லாம் ரெண்டாவது வச்சுக்கிருவோம். முதல்ல நம்ம என்ன கவனிக்கணும், கை வச்சு காட்டினானா இல்லையா, எனக்கு முடியும் என்று சொல்லி கெத்த காட்டியிருக்கிறாங்க. அதுதான் அவர் சொல்றாரு, இவ்வளவு காலமா நான் ஒரு பெரிய ஜாம்பவான்னு கெத்து காட்டியிருந்தா அந்த கெத்தை நாங்க உடைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு அவருடைய இராணுவத்திற்கு மத்தியிலே பேசிய உரையில் இப்ராஹிம் ரைசி பேசியிருப்பது மட்டுமல்லாமல் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல் இயற்கையாகவே வரையறுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நாங்க முழுமையான அட்டாக்கை பண்ணவே இல்லை, சாதாரணமான அட்டாக் தான் பண்ணினோம். முந்நூறு ட்ரோன் அனுப்பி வச்சோம். முந்நூறு ட்ரோன் அனுப்பினது சாதாரண அட்டாக் கிடையாது. ஆனா அவரு அவங்கள பொறுத்தவரை சாதாரண தான். லட்சம் ட்ரோனை வச்சுக்கிட்டு இருக்கிறவனுக்கு முந்நூறு ட்ரோன் சின்ன விஷயம் தானே. அதனால முந்நூறு ட்ரோனுங்கிறத தாண்டி ட்ரோன்களே ஆயிரத்துக்கு மேற்பட்ட வகை ட்ரோன்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது ஈரான் இடத்துல. அதனால ட்ரோன்களை நாங்கள் ஒரு முந்நூறு ட்ரோன் அனுப்பி வச்சோம், ஒரு ஏழு பேலிஸ்டிக் மிசைல் அனுப்பிச்சு வச்சோம் அப்படின்னு சொல்லி ஈரான் சொல்லிக்கிட்டு இருக்குது. ஆனா இஸ்ரேலுடைய வாதத்தை பொறுத்தவரையில் தொண்ணூறுக்கும் மேற்பட்ட பேலிஸ்டிக் ஏவுகணைகள் ஏவப்பட்டதாக சொல்றாங்க. அது பொய். தொண்ணூறுக்கு மேலெல்லாம் பேலிஸ்டிக் ஏவுகணை ஏவ முடியாத காரணம் இஸ்ரேலிடத்தில் தொண்ணூறு பேலிஸ்டிக் ஏவுகணை இருப்பதாக சொல்லப்படுகிறது, ஈரானிடத்தில் நூறு பேலிஸ்டிக் ஏவுகணை இருப்பதாக சொல்லப்படுகிறது. அவங்க ஏழு மிசைல் தான் மிசைலாக ஏவி இருக்கிறார்கள். முன்னூறு ட்ரோன் அனுப்பிச்சு வச்சாங்க. எட்டு அவர் பயண தூரம், ஈரான்ல இருந்து எட்டு அவர் பறந்துகிட்டே இருந்தது. எதுக்கு ப்ரிப்பேர் ஆகிக்க ஏமாத்துறதுக்கு செஞ்சான். அதெல்லாம் முழுக்க ட்ரோன் வருது, அதை தடுப்போம் தடுப்போம்னு நிற்கிற போது தான் உடனே மிசைல் அட்டாக் பண்ணினாங்க. இது நாங்கள் வந்து இயற்கையாக வரையறுத்து செஞ்சது, கொஞ்சமாக அடிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு அவர் பேசுறது மட்டுமல்லாமல் ஈரானிய நலன்கள் மீது, ஈரான் மீது ஒரு சின்ன தாக்குதல் நடத்தினால் கூட இஸ்ரேலுக்கு உடனடியாக கடுமையான பதிலடியை நாங்கள் வழங்குவதற்கு பின்வாங்க மாட்டோம் என்கிறார் ஈரானுடைய அதிபர் இப்ராஹிம் ரைசி. அந்த செய்திகள் இன்றைக்கு வெளிவந்திருக்கிறது. மட்டுமல்லாமல் இஸ்ரேலுடனான உறவுகளை சீராக்க முயன்ற இஸ்லாமிய நாடுகள் தோல்வியை சந்தித்து தற்போது வெட்கம் அடைந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிறார். உண்மையும் அதுதான். இஸ்ரேலோட நல்லா இருந்துக்கிறணும், இஸ்ரேலை பகைச்சிக்கிற கூடாது, இஸ்ரேல் பெரிய ஒரு ஜாம்பவான், இஸ்ரேல் எப்படி தெரியுமா என்று அவனுக்கு பயந்து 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 அவனோட போய் ஒட்டிக்க நினைச்சீங்களா? அத்தனை பேரும் வெக்கம் கெட்டு போயிருக்கிறீங்க, உங்களுக்கு வெக்கம் இல்லையா, அவனுக்கு ஏன் பயப்படுறீங்க அப்படின்னு சொல்லி அவர் காட்டமான வார்த்தைகளை சொல்லி சொல்லியிருப்பது மட்டுமல்லாமல் இதற்கு முன்பதாக இல்லாத வகையில அமெரிக்கா இஸ்ரேலிய அரசாங்கங்களுக்கு எதிராக பொதுமக்கள் தற்போது கருத்து வெளியிட்டு வருகிறார்கள் என்கிற செய்திகளையும் அவர் இன்றைக்கு சொல்லியிருக்கிறார். அது உண்மையும் கூட. சர்வதேச மட்டத்திலே அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் வரலாற்றில் இல்லாத பாரிய எதிர்ப்பு கிளம்பி இருப்பதை அவர் சுட்டிக்காட்டியிருப்பது மட்டுமல்லாமல் இதுவெல்லாம் ஹமாஸினுடைய பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன போராளிகளுக்கு, சுதந்திர போராளிகளுக்கு கிடைக்கக்கூடிய வெற்றி என்று சொல்லி தங்களுடைய வெற்றியாக அதை ஏற்றுக்கொள்ளாமல் பாலஸ்தீன மக்களின் வெற்றியாக அவர்களுக்கே அதை கொடுத்திருக்கிறார். கொடுத்திருப்பது மட்டுமல்லாமல் பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகள் இஸ்ரேலோடு ஒப்பந்தம் செய்து அவன் நம்மளை அடிச்சிருவானோ என்று பயந்து அவனுக்கு கீழே போய் அவன் ஷூவை நக்கிக்கிட்டு இருக்காம தெளிவாக சக்தி வாய்ந்த முஸ்லீம் படையணிகளை நம்பிக்கொள்ளுங்கள் என்று இஸ்லாமிய நாடுகளுக்கு, அரபு நாடுகளுக்கு அவர் அறிக்கையாக இன்றைக்கு பேசி இருப்பதை பார்க்க முடியும். உங்க உங்க நாட்டில் ராணுவம் இருக்குதுல்ல, அந்த ராணுவத்தை நம்புங்கடா, நீங்க ஏன்டா இஸ்ரேலை போய் நம்பிக்கிட்டு அவன் ஷூவை நக்க போறீங்க என்று சொல்லி இன்றைக்கு செருப்பை கழட்டி அடிச்ச மாதிரி ஒரு ஒரு பேச்சை வந்து அவர் பேசியிருக்கிறார். இந்த பேச்சுக்களை நீங்கள் அனைத்து ஊடகங்களிலும் பார்க்க முடியும். அவருடைய பேச்சு எழுத்து வடிவிலே அல் ஜசீராவினுடைய இணையதளத்திலும் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆங்கிலத்தில், அரபில், எந்த மொழியில் வேண்டுமென்றாலும் நீங்கள் பார்க்க முடியும். இஸ்ரேல் அதாவது ஈரானுடைய இர்னா சைட்டிலும் நீங்கள் போய் பார்க்க முடியும். அவர்களுடைய பிரஸ் டிவி உள்ளிட்ட பல தொலைக்காட்சிகளிலும் இந்த செய்திகளை நீங்கள் பார்க்க முடியும். இப்படியான நேரத்தில் மிக முக்கியமான ஒரு விவகாரத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பொருளாதார தடைகளால் ஈரானை வீழ்த்த முடியுமா என்கிற ஒரு முக்கியமான கேள்வி இருக்கிறது. அதாவது தமீர் ஹர்மூத் என்கிற அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் ஒருவர், அதாவது இவர் எங்க இருக்கிறாருன்னு கேட்டா தோஹாவில் இருக்கக்கூடிய இன்ஸ்டிடியூட் ஃபார் கிராஜுவேட் ஸ்டடீஸ்ல இருக்கக்கூடிய அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் இன்றைக்கு வழங்கி இருக்கக்கூடிய பேட்டியில அல் ஜசீராவில் மிக முக்கியமான ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். இந்த பொருளாதார தடைகள் எல்லாம் காலம் கடந்த மந்திரங்கள், எல்லாம் காலம் கடந்து போச்சு. பொருளாதார தடையை ஈரானுக்கு விதிச்ச காலத்திலேயே ஒன்றும் செய்ய முடியாம போச்சு. கத்தாருக்கு விதிச்சாங்கல்ல, சவுதி அரேபியா கத்தாருக்கு ஒன்றும் அனுப்ப மாட்டோம்னு பொருளாதார தடை விதிச்சானே, விதிச்சதுக்கு பிறகுதான் அவன் டெவலப் ஆனான். விசேஷம், விதிச்சதுக்கு பிறகு அவன் டெவலப் ஆனான். பொருளாதார தடையாலெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அதுக்கு உதாரணமாக அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, ரஷ்யா உக்ரைன் யுத்தத்தை நீங்கள் எடுத்துக்காட்டுக்கு பாருங்கள். ரஷ்யா மீது அனைத்து நாடுகளும் பொருளாதார தடையை விதித்தது. ரஷ்யா மூணு மாசத்துல கீழே விழுந்துருமுண்டாங்க, விழுந்துதான்னு கேட்கிறாரு. ரஷ்யா விழுந்துச்சா? உக்ரைன் மேல அட்டாக் பண்றதுனால மூணு மாசத்துல ரஷ்யா காலிண்டாங்க, பொருளாதாரம் கீழே விழுந்துருமுண்டாங்க. அதுக்கு பிறகு தான் பொருளாதாரம் டெவலப் ஆகிக்கிட்டே இருக்குது. அதெல்லாம் விழல, அப்படியெல்லாம் நடக்காது. குறிப்பாக ஈரானுக்கு பொருளாதார தடைகளால் எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படாது. காரணம், ஈரானோடு அவர்களுடைய மிக முக்கியமான கூட்டாளிகளான சீனாவும் ரஷ்யாவும் இருக்கிறார்கள் என்கிறார் தாமீர். அவருடைய பேட்டியையும் நீங்க அல் ஜசீராவில் பார்க்க முடியும். இப்படியான நேரத்தில் மிக முக்கியமான இன்னொரு காரியத்தையும் ஈரான் செய்து கொண்டிருக்கிறது. அது என்ன காரியம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த புகைப்படம் உங்களுக்கெல்லாம் நினைவிருக்கும். ஹூதிகள், யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகள் ஒரு கப்பலை ஹைஜாக் பண்ணியது.
கேலக்ஸி லீடர் என்கிற கப்பல் ஹைஜாக் பண்ணப்பட்டு இன்னும் ஹூதிகள் வசம்தான் அந்த கப்பலும் அதில் இருந்தவர்களும் இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் ஹர்மூஸ் ஹர்மூஸ் நீர்நிலைகள் அருகாமையில் இஸ்ரேலுடைய ஒரு கப்பலை, போர்ச்சுகல் கொடியோடு போன இஸ்ரேலுடைய கப்பலை கடந்த மூணு இந்த தாக்குதல் நடத்துறதுக்கு முன்பதாகவே ஈரான் ஹைஜாக் பண்ணி இருந்தது. ஹொர்மூஸ் நீர்நிலையை ஈரான் மூடிட்டான்னாலே அல் அத்தனையும் காலி என்பது அத்தனை பேருக்கும் தெரியும். அது சம்பந்தமாக தெரிந்து கொள்ள வேண்டியவர்கள் ஹொர்மூஸ் சம்பந்தமாக தனி வீடியோ ஒன்று போட்டிருக்கிறோம், அதை இதில் லிங்க் பண்ணி விடுவோம். நீங்கள் அதை போய் பார்த்தீங்கன்னாலே ஹொர்மூஸ் சம்பந்தப்பட்ட புழு முழு விவரம் அதிலே பேசப்பட்டிருக்கிறது. அதை பார்த்துக்கிட்டீங்கன்னா ஈரானுடைய ஹொர்மூஸ் பலம் என்ன என்பது நமக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி பதினொன்றிலும் அமெரிக்காவினுடைய கப்பலை அவங்க தூக்கினாங்க, இப்ப இஸ்ரேலுடைய கப்பலை தூக்கி இருக்கிறாங்க. இப்ப என்ன கேள்வி வருதுன்னு கேட்டா, இந்த இடத்துல அவங்க இந்த கப்பலை ஹைஜாக் பண்ணி இருக்கிறதுனால, குறிப்பாக ஹொர்மூஸ் நீர்நிலையில வச்சு இஸ்ரேலுடைய கப்பலை அவங்க ஹைஜாக் பண்ணினதுனால இஸ்ரேலுக்கான பிரச்சனை வர்றது மட்டுமல்ல, குவைத்து, கத்தாரு, சவுதி அரேபியா இப்படி பல அரபு நாடுகளுடைய வர்த்தகங்கள், அரபு நாடுகளுடைய கப்பல்கள் அதில் போகும்போது இஸ்ரேல் தாக்குதலை ஆரம்பித்தால் ஈரானுடைய இந்த வேலையால மற்ற அரபு நாடுகளுடைய கப்பல் பிசினஸ் பிரச்சனையாகும். எனவே அதற்கு என்ன செய்ய போகிறது ஈரான் என்கிற ஒரு கேள்வி எழுப்பப்பட்ட நேரத்தில் அதற்கு ஈரான் மிக தெளிவான பதிலடியை இன்றைக்கு கொடுத்திருக்கிறார்கள். இதுதான் ஈரானுடைய ஜமரான் கப்பல். இந்த கப்பல் வந்து ராணுவ கப்பல், ஈரானுடைய ஜமரான் ராணுவ கப்பல் மிசைல் டிஃபென்ஸ் கப்பலாக இது இருக்கிறது. மிசைல் ஏவப்படும் போது இதிலிருந்து டிஃபென்ஸ் டிஃபென்ஸ் அதாவது தடுக்க முடியும் என்று சொல்லப்படுகிறது. இன்றைக்கு ஈரானுடைய ராணுவ தளபதி, அதாவது கடற்படை ராணுவ தளபதி மிக துல்லியமான ஒரு அறிவித்தலை வெளியிட்டிருக்கிறார். எங்களுடைய மிக முக்கியமான கப்பலாக இருக்கிற ஜமரான் போர் கப்பல் தற்போது செங்கடலிலே நிறுத்தப்பட்டிருக்கிறது. எந்த நாடு, அதாவது பெர்சியன் வளைகுடா வழியாக Kuwait, Qatar, Bahrain, Saudi Arabia உள்ளிட்ட நாடுகள், நீங்க பிசினஸ் ஓமான் உள்ளிட்ட நாடுகள், நீங்க செங்கடல் வழியாக போகும்போது செங்கடல்ல உங்களுடைய கப்பல்களை தாக்குதல் நடத்த மாட்டார்கள் ஹூதிகள். அதற்கு அவங்க உங்களுக்கு உத்தரவாதம் தந்திருக்கிறாங்க. இதே நேரத்தில் நீங்க பெர்சியன் வளைகுடாவால உங்க பிசினஸ் பண்ணணும்னா இஸ்ரேல் உங்களுக்கு அடிப்பான்னு நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, அதை நாங்க பாதுகாத்து தர்றோம்னு இருக்கிறாங்க. அதுக்கு தான் கப்பலை நிறுத்தி வச்சிருக்கிறோம். உங்க கப்பல் போகும்போது எங்களுடைய கப்பல் துணைக்கு வரும், எங்கள்கிட்ட சொல்லிட்டா போதும் இருக்காங்க. எங்களுடைய கப்பல், எங்களுடைய ராணுவம் உங்களுடைய கப்பல்களை பெர்சியன் வளைகுடாவால, குறிப்பா ஹொர்முஸ் பகுதிகளில் இருந்து செங்கடல் பார்டருக்கு கொண்டு வந்து தருவோம். அதுக்கு பிறகு உங்களை ஹூதி தாக்க மாட்டான்ல, அதுக்கு பிறகு உங்க சொந்த உங்க உங்களுடைய நட்பு நாடுகள் தானே அமெரிக்கா, அவங்க பார்த்துக்கிடுவாங்க. எங்களுக்கு அடிக்கிறதாக நினைச்சு இஸ்ரேல் உங்களை அடிக்க வந்தான்னா அதை நாங்க பாதுகாப்போம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு அவர்கள் அறிவித்திருக்கிற செய்தியையும் நீங்கள் பார்க்க முடியும். ஈரானுடைய கடற்படை தளபதி ஷஹ்ராம் இரானி இன்றைக்கு இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் ஈரானுடைய ஏவுகணை ட்ரோன் தயாரிப்புகள் அமெரிக்காவினுடைய தடையில் மிக முக்கியமான இடத்தில் இருக்கிறன என்கிற செய்திகள் நேற்றும் நம்ம சொல்லியிருந்தோம். அவங்க ஈரான் மீது இந்த பொருளாதார தடையை விதிக்க நினைக்கிறது எதுக்காகன்னு கேட்டா, ஈரானுடைய ஏவுகணை தயாரிப்பையும் ஈரானுடைய ட்ரோன் தயாரிப்பையும் நிறுத்துவதற்காக.
அதுல எந்த பிரச்சனையும் ஈரானுக்கு வரப்போவதில்லை என்கிற செய்தி இன்றைக்கு வந்திருக்கு. காரணம் என்னன்னா, ஈரா அவங்க தடுக்க நினைக்கிறது எதுக்குன்னா, இன்றைக்கு உக்ரைன் போர்ல ரஷ்யா ஜெயிப்பதற்கான காரணமே ஈரானுடைய ஏவுகணைகளும் ஈரானுடைய ட்ரோன்களும். இன்றைக்கு இஸ்ரேல் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுடைய வெற்றிக்கு காரணமும் ஈரானுடைய ட்ரோன்கள். எனவே ட்ரோன் தயாரிப்புக்கு எதிரான தடையத்தான் கொண்டு வர போறாங்கிறாங்க. அதை தடை விதிக்கிறதுனால இவனுக்கு என்ன வரப்போகுது? இவன் தான் ரஷ்யாவுக்கு தானே விற்கிறான், அமெரிக்காவுக்கு வித்துக்கிட்டு இருக்கிறான். அதனால நீ தடை விதிக்கிறதுனால ஒன்றும் வரப்போறது இல்லை என்கிற விதமான செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் இஸ்ரேல் மீது ஏவப்பட்ட ராக்கெட்டுகளை பொறுத்தவரையில் இன்றைய தினம் பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன சுதந்திர போராளிகள், பாலஸ்தீனத்தினுடைய உத்தியோகபூர்வ இராணுவமாக இருக்கிற ஹமாஸ் உள்ளிட்டவர்கள் இன்றைக்கு குறிப்பாக தெற்கு காசாவில் ஊடுருவி தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். ஊடுருவி தாக்குதல் தெற்கு காசாவில், சதன் காசாவில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய படைகளுக்கு எதிராக கடுமையான தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிற அதே நேரத்தில் காசாவில் இருக்கக்கூடிய போராளிகள் தெற்கு காசாவில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய படைகள் மீது ராக்கெட் தாக்குதல்களையும் இன்றைக்கு நடத்தி இருக்கிறார்கள். இந்த நிமிடம் வரைக்கும் ஹான் யூனுஸ் பகுதிகளில் ராக்கெட் தாக்குதல்கள் தொடர்கிறது என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிற அதே நேரம் சென்ட்ரல் காசா, மத்திய காசா பகுதிகளில் இஸ்ரேலிய படைகளுக்கும் பாலஸ்தீன போராளிகளுக்கும் இடையிலே நடைபெற்று வருகிற சண்டை இன்றும் தொடர்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இதில் எத்தனை பேர் எவ்விதமான பாதிப்புகளுக்கு உண்டானார்கள் என்கிற செய்திகள் இதுவரைக்கும் மொத்தமாக வெளிவரவில்லை. அது வெளிவரும்போது அந்த செய்திகளையும் நாம் பகிர இருக்கிறோம். பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன சுதந்திர வீரர்களை பொறுத்தவரையிலே சென்ட்ரல் காசா பகுதிகளில் இருந்து வடக்கு அதே போல தெற்கு காசாவுக்குள்ள ஊடுருவி இஸ்ரேலிய படைகள் மீது பயங்கரமான தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் தொடர்ந்து வெளியாகி கொண்டிருக்கிறது. வடக்கு காசா, நார்த் காசாவில் நடைபெற்ற சண்டையில இஸ்ரேலிய படையைச் சேர்ந்த ஒருவர் கடுமையாக காயமடைந்திருக்கிறார் என்கிற செய்தியை இஸ்ரேல் இன்றைக்கு அறிவித்திருக்கிறது. அவருடைய பாடியை தூக்கிக்கிட்டு போகிற ஹெலிகாப்டருடைய காட்சிகளையும் இன்றைக்கு இஸ்ரேல் வெளியிட்டிருக்கிற அதே நேரத்தில் வடக்கு காசா, நார்த் காசாவில் நடந்த சண்டையில அப்படி பாதிக்கப்பட்டவர் ஷல்டாக் பிரிவை சேர்ந்தவர். அவர்களுடைய ஸ்பெஷல் டாஸ்க் போர்ஸ்களில் ஒன்று ஷல்டாக். அந்த ஷல்டாக் பிரிவை சேர்ந்தவர் தான் பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்கிற செய்தியை அவர்கள் சொல்லியிருப்பது மட்டுமல்லாமல் நேற்றைய தினம் கடைசியாக இஸ்ரேலிய ராணுவம் சென்ட்ரல் காசா பகுதிகளில் வான்வழியாக நாற்பதுக்கு மேற்பட்ட தாக்குதல்களை நடத்தி இருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். விமானம் மூலமாக நார்த் காசா பகுதிகளில் நாற்பதுக்கு மேற்பட்ட தாக்குதல்களை அவர்கள் நடத்தி இருக்கிறார். சென்ட்ரல் காசா பகுதிகளில் நடத்தி இருக்கிறாங்க. இந்த தாக்குதல்களை பொறுத்தவரையில் பொதுமக்களை இலக்கு வைத்த தாக்குதல்களாக இருக்கிறது. அப்பாவி பொதுமக்களை இலக்கு வைத்து இவர்கள் தொடர்ந்து தாக்குதல் நடத்துகிறார். அதே நேரம் லெபனானில் இருந்து இயங்கக்கூடிய ஹிஸ்புல்லாக்கள் நார்த்து இஸ்ரேலை நோக்கி, வடக்கு இஸ்ரேலை நோக்கி பலவிதமான ஏவுகணை தாக்குதல்களையும் இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளிவந்திருக்கிறார். அதே நேரம் யமன்ல இருந்து ஹவுத்திகள் ஏவிய இரண்டு ஆளில்லா விமானங்களை அழித்திருக்கிறோம் என்கிற செய்தியையும் இன்றைக்கு அமெரிக்க ராணுவமும் வெளிப்படையாக அறிவித்திருக்கிற அதே நேரம் ஹிஸ்புல்லாக்கள் பயங்கரமான தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நேற்றைய தினம் ஹிஸ்புல்லாக்களுடைய ஒரு முக்கிய கமாண்டர் கொல்லப்பட்டிருக்கிறார் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. கமாண்டர் கொல்லப்பட்டிருக்கக்கூடிய அதே நேரத்தில் அவர்களுடைய தாக்குதல் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் இடைவிடாமல் ஹிஸ்புல்லாக்கள் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்களையும் நடத்தி வருகிறார்கள் என்கிற செய்திகளும் தொடர்ந்து வெளியாகிறது. சில வீடியோக்களை நமக்கு இதில் பகிர முடியாது. அந்த வீடியோக்களை நீங்கள் அல் ஜசீராவினுடைய அரபு பதிப்பிலே தெளிவாக போய் பார்க்க முடியும். அவ்வளவு தாக்குதல்களை அவர்கள் எல்லா பகுதிகளிலும் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில்.